இந்த காணொளியில மிக முக்கியமான விடயம் ஒன்றினை பற்றி பார்க்க போகின்றோம். குறிப்பாக புலம்பெயர்ந்த நாட்டில இருந்து, குறிப்பாக கனடாவில இருந்து பார்த்து கொண்டிருப்பவர்கள் நீங்களாக இருந்தால் இது உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியும் கூட. இதனை உள்நாட்டிலிருந்து பார்த்து கொண்டிருப்பவர்களும் கூட உங்களுக்கு தெரிந்தவர்கள் கனடாவில் இருந்தால் அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் எல்லாவற்றையும் தாண்டிய தற்பொழுது சமூகத்தில் தேவைப்படக்கூடிய ஒரு விடயத்தை பற்றி, அதனையும் விட அண்மையில் பரபரப்பாக எங்களுடைய தமிழர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு சம்பவத்தை பற்றிய ஒரு வித்தியாசமான ஒரு விடயம் ஒன்றினை நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க போகின்றோம். இது மிகவுமே முக்கியமான ஒரு விடயம். தயவு செய்து இந்த காணொலியை முழுவதுமாக பார்த்து ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். தற்பொழுது இந்த செய்திகளை பற்றிய விரிவான தகவல்களை பார்க்கிறதுக்கு முதல் நான் ஒரு விடயத்தை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதாவது தொடர்ச்சியாக என்னுடைய இந்த சேனலை பார்த்து கொண்டு வருபவர்களுக்கு தெரியும், இன்றைய தினம் என்னுடைய பிறந்த நாள். அந்த வகையிலே எண்ணற்ற வாழ்த்துக்களை இன்றைய தினம் நான் கேட்டேன். நிறைய பேர் தொலைபேசி மூலமாகவும் குறுஞ்செய்திகள் மூலமாகவும் ஏனைய ஏனைய சமூக வலைதள பக்கங்களினூடாகவும் அனுப்பி வைத்திருந்தீர்கள். முடிந்த அளவு அவற்றினை வாசித்து நான் அவர்களுக்கு தனிப்பட்ட ரீதியிலே நன்றிகளை தெரிவித்துக் கொண்டிருந்தேன். இருந்தாலும் ஒரு சில வாழ்த்துக்களுக்கு வந்து நன்றி சொல்வதற்கு தவறு இருக்கலாம். ஆகவே அவர்களுக்கும் இந்த இடத்திலே நான் நன்றி சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே சமயம் உங்களினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் தான், ஆசீர்வாதம் ஆதரவு இது போன்ற இந்த விடயங்கள் தான் என்னை மேலும் மேலும் வளர்த்து கொண்டே செல்கின்றது. அந்த வகையிலே இன்னமுமே இனி வருகின்ற காலங்களிலேயும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு தேவை. அதனை தொடர்ந்தும் நீங்கள் தந்து கொண்டிருங்கள். அந்த வகையிலே என்னுடைய பிறந்த நாளுக்கு இன்றைய தினம் 6ஆம் மாதம் 5ஆம் தேதி ஆகிய இன்றைய தினம் வந்து என்னுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்த உங்கள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ச்சியாகவும் இன்றைய செய்திகளுக்குள்ளே நாங்கள் செல்லலாம். அந்த வகையிலே நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், கனடாவிலிருந்து பார்த்து கொண்டிருப்பவர்களானால் இது வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு தெரியும், தற்பொழுது வந்து கனடாவினுடைய புதிய அரசாங்கம் வந்து பல புதிய நடவடிக்கைகளை மேற்கொண்ட வண்ணமாக இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில புதிய ஒரு நடவடிக்கையை வந்து அமல்படுத்த இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த கனடாவிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் என்று சொன்னதுமே உங்களுக்கு தெரியும், இந்த புகலிட கோரிக்கையாளர்கள் புலம்பெயர்ந்து வாழக்கூடியவர்களுக்கு தான் ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அந்த வகையிலே இன்றைக்கு இலங்கையிலிருந்தும் குறிப்பாக ஈழப்பகுதிகளில் இருந்தும் ஏனைய தமிழ்நாட்டு பகுதிகளில் இருந்தும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் கனடாவுக்கு புலம்பெயர்ந்து அங்கே நீங்கள் வந்து தற்பொழுது வாழ்ந்து கொண்டு வருகின்றீர்கள். அதிலே அதிகமாக செல்பவர்கள் என்றது வந்து நீங்கள் புகலிட கோரிக்கையை தான் கேட்கின்றீர்கள். கூடுதலாக அது மாணவர் கல்வி விசாவிலே செல்பவர்கள் வந்து அதனுடைய காலப்பகுதிக்கு பின்னராக ஏதாவது ஒரு விடயத்தினை செய்து கொள்வார்கள். அதே சமயம் வேலை விசாவிலே செல்பவர்களும் வந்து அதே மாதிரியாக தங்களுடைய காலப்பகுதிக்குள் என்னென்ன செய்ய வேண்டுமோ அவற்றை செய்து கொள்வார்கள். இதே மாதிரியாக வேறு வேறு விசாக்களினூடாக சென்று இறுதியிலே வந்து புகலிட கோரிக்கை கேட்கின்றார்கள். அதே சமயம் சட்டவிரோதமாக சென்றும் வந்து புகலிட கோரிக்கையை வந்து கேட்கின்றார்கள்.
இப்படி கேட்கக்கூடியவர்கள் யாரெல்லாம் புகலிட கோரிக்கைக்காக நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்துடன் நீங்கள் அங்கே செல்கின்றீர்களோ அவர்கள் அனைவரும் நீங்கள் கனடாவிற்குள்ளே வந்து வெறும் 14 நாட்களுக்குள் அந்த புகலிட கோரிக்கைக்கான விண்ணப்பங்களை நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று சொல்லி கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த புகலிட கோரிக்கையை நீங்கள் விண்ணப்பிக்காமல் ஒரு வருடத்துக்கு மேலாக வசிப்பவர்கள் அல்லது 6 மாதங்கள் 3 மாதங்கள் என்று சொல்லி அந்த 14 நாட்களுக்குள் நீங்கள் விண்ணப்பிக்காமல் பல காலங்களாக நீங்கள் வசித்துக் கொண்டு வருவீர்கள் என்றால் உங்களுக்கு அங்கு தடை விதிக்கப்படும். குறிப்பாக இந்த புகலிடம் கோருவதற்கு நீங்கள் சென்று ஒரு வருடத்துக்கு பின்னராக நீங்கள் புகலிட கோரிக்கையை முன்வைப்பீர்கள் என்றால் அது வந்து நிராகரிக்கப்படும், தடை செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அதே சமயம் அந்த நபர்களை வந்து கனடாவிலிருந்து மீண்டுமாக அவர்களுடைய நாட்டுக்கு நாடு கடத்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் இந்த புகலிட கோரிக்கைகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக குடியமர்வு அதிகாரிகளுக்கு கூடுதல் அதிகாரமும் வழங்கப்பட இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இவ்வாறான புதிய நடவடிக்கைகளுக்குள் தற்பொழுது உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவுடனான கனடாவின் பகிரப்பட்ட எல்லையை கண்காணிக்கிறதுக்கும் கூட போலீசாருக்கு அதிக அதிகாரம் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆக மொத்தத்திலே எல்லாவற்றையும் மிகவும் இறுக்கப்படுத்தி இருக்கின்றார்கள் என்றதுதான் இதனுடைய ஒரு முதன்மையான ஒரு கருத்தாக இருக்கின்றது. ஆகவே இப்படியான எல்லை சட்டங்களை வலுப்படுத்துறதன் மூலமாக அவர்கள் எதனை எதிர்நோக்குகின்றார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், எதனை கருத்தில் கொண்டு இந்த விடயங்களை செய்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால், இந்த திட்டமிடப்பட்டு மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய குற்றங்களையும் அதே மாதிரியாக சட்டவிரோதமான இந்த போதைப் பொருள் மற்றும் ஏனைய நடவடிக்கைகளை வந்து கட்டுப்படுத்துறது நோக்கமாகத்தான் இந்த நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ள இருக்கிறதாக அமைச்சர் லீனா, அதாவது கனடாவினுடைய புலம்பெயர்தல் அமைச்சரான லீனா டயப் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். ஆக மொத்தத்திலே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்தவர்கள் கனடாவில் இருந்தால் இவற்றை நிச்சயமாக அவர்களுக்கு அனுப்பி வையுங்கள். குறிப்பாக புகலிட கோரிக்கையை கேட்கின்ற எண்ணத்துடன் அங்கே இருப்பவர்கள் என்று சொல்லி சொன்னால் அவர்களுக்கு இதனை முக்கியமாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். வரும் 14 நாட்களுக்குள், அதாவது நீங்கள் அங்கு கனடாவுக்குள்ளே பிரவேசித்து வரும் 14 நாட்களுக்குள் நீங்கள் அந்த கோரிக்கையை விண்ணப்பிக்க வேண்டும். மீறினால், அந்த நாட்களை கடந்தால் நீங்கள் மீண்டுமாக நாடு கடத்தப்படுவீர்கள் என்றது வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதனை ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் தற்பொழுது நாங்கள் பார்க்க இருக்கிற மற்றைய முக்கியமான விடயம் உங்களுக்கு தெரியும், நான் இறுதியாக போட்டிருந்த காணொலியும் கூட எங்களுடைய தமிழர் பகுதியில குறிப்பாக வவுனியாவில் வந்து ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம், பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய சம்பவம் ஒன்றுதான் நடந்தேறியிருந்தது. ஆசிரியராக பணியாற்றக்கூடிய தன்னுடைய மனைவியினுடைய கழுத்தை வெட்டி போலீஸ் நிலையத்துக்கு எடுத்து சென்று கணவன் வந்து சரணடைந்த ஒரு செய்தியை வந்து நான் அந்த காணொலியிலே போட்டிருப்பேன். இறுதியாக வெளியிட்ட காணொலியிலே நீங்கள் அதனை சென்று பார்ப்பதனூடாக இதனுடைய ஒரு ஆரம்ப கட்டம் வந்து உங்களுக்கு தெரியும். தற்பொழுது வந்து அந்த விடயம் குறிப்பாக அந்த விடயம் குறித்து நான் என்ன விடயத்தை பற்றி பேச போகின்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், பலர் வந்து சமூக ஊடகங்களிலே அந்த விடயம் சரியானது அப்படி என்று சொல்லி சொல்லக்கூடிய கருத்துக்களை, அந்த சம்பவத்தினை வந்து அந்த செயலினை வந்து ஊக்குவிக்கக்கூடிய சில கருத்துக்களையும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. உண்மைக்கும் ஒருவர் வழங்கியிருக்கக்கூடிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. தற்பொழுது இறந்தவரினுடைய தரப்புல இருந்து எந்த ஒரு தகவல்களும் எங்களுக்கு தெரியாது. ஏனென்றால் இறந்தவர் வந்து எந்த ஒரு விடயத்தினையும் சொல்ல முடியாது. ஆகவே இப்படியான சூழ்நிலையில இறுதி கட்டத்திலே வந்து அனைத்து விசாரணைகளும் முடிவுக்கு வந்து அது பற்றிய ஒரு சரியான தீர்மானம் எட்டப்பட்டதன் பின்னராகத்தான் நீர் குற்றவாளி, நீ வந்து நிரபராதி அப்படின்னு சொல்லி நாங்கள் கைகாட்ட முடியும். அது வரைக்கும் நாங்கள் யாரையுமே குற்றவாளியோ இவர் வந்து தவறானவர் அவர் வந்து சரியானவர் அப்படின்னு சொல்லி கை காட்டி விட்டு போக முடியாது. அதே சமயம் சமூக ஊடகத்திலே பொதுவெளியில் வந்து ஒரு வன்முறை செயலை நாங்கள் ஊக்குவிக்கவும் முடியாது. ஏனென்றால் அது இனி வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் வந்து ஒரு உந்து சக்தியாக போய்விடும். ஒரு வன்முறை செயலை செய்கிறது என்றது வந்து அது சரியான காரணங்கள் இருந்தால் அது சரியானது தான், அந்த விடயம் வந்து சரியாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த வன்முறை செயலை வந்து ஊக்குவிக்கின்ற விதமாக அமைந்துவிடும். ஆகவே தற்பொழுது நான் சொல்ல போகின்ற விடயம் என்றது, உண்மையிலே ஒருவர் கோபப்பட்டு செய்யக்கூடிய ஒரு விடயத்துக்கு சரியான காரணங்கள் இருந்தாலும் இறுதியில் பாதிக்கப்பட போகின்றது என்றது வந்து அவருடைய வாழ்க்கையும் தான். தற்பொழுது வந்து உதாரணத்துக்கு தற்பொழுது நடந்த சம்பவத்தை எடுத்துக்கொண்டோமானால் கூட அந்த கணவர் ஒரு கோபத்திலே ஒரு முடிவினை செய்து விட்டார். ஆனால் தற்பொழுது வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது என்றது வந்து அவருடைய மனைவியினுடைய உயிர் தற்பொழுது இந்த உலகத்திலே இல்லை. அதே சமயம் அவருக்கும் வந்து நாளைய தினம் அவருடைய தண்டனைக்கு, அவருடைய அந்த குற்றச்செயலுக்கான தண்டனைகள் வழங்கப்படுகின்ற பொழுது அவருடைய வாழ்க்கையுமே கேள்விக்குறியாகத்தான் மாறும். ஆக மொத்தத்துல இருவர் இன்றைக்கு இந்த குடும்பங்களுக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள்னால் தான் பல சம்பவங்கள், சற்றும் எதிர்பார்க்காத விதமாக நிறைய சம்பவங்கள், மனைவியை எரித்து கொலை செய்வது அல்லது அவர்களாகவே தற்கொலை செய்து கொள்வது என்று சொல்லி பலதரப்பட்ட விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆக மொத்தத்திலே உங்கள் இருவருக்கு நீங்கள் பிடித்து அந்த திருமண பந்தத்திலே இணைந்து கொள்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் ஒரு கட்டத்திலே அது உங்களுக்கு ஒத்து வரவில்லை, உங்கள் இருவருக்கும் இடையிலேயே உங்களுக்கு சரியான ஒரு உரையாடல் இல்லை, உங்களுக்கு வேறு வேறு விடயங்கள் உங்களுக்கு இருக்கின்றன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எண்ணங்கள் இருந்தால் தயவு செய்து அந்த ஒரு நபருடன் இருந்து அவருடைய வாழ்க்கையையும் கேள்விக்குறியாக்கி உங்களுடைய வாழ்க்கையையும் கேள்விக்குறியாக்காமல் சட்ட ரீதியாக எவ்வாறு சட்ட ரீதியாக இணைந்து கொண்டீர்களோ அவ்வாறு சட்ட ரீதியாக நீங்கள் பிரிந்து செல்றதே சால சிறந்ததாக இருக்கும். அது மாத்திரமில்லாமல் சட்டத்தினை உங்களினுடைய கையிலே எடுத்து நீங்களே ஒரு தண்டனையை வழங்கிக் கொள்வது என்றது வந்து உங்களினுடைய வாழ்க்கையை பாதாளத்திலே தள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இது வந்து என்னுடைய மனதிலே பட்ட ஒரு விடயத்தினை தான் நான் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அதே சமயத்திலே உங்களுடைய கருத்துக்கள் வந்து வெவ்வேறு விதமாக இருக்கும். என்னுடைய கருத்துக்களைப் போலவே உங்களுடைய கருத்துக்களும் வெவ்வேறு விதமாக இருக்கும். அந்த அனைத்து கருத்துக்களையும் நீங்கள் கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் நான் இப்பொழுது சொன்ன இந்த விடயத்தில் ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருப்பின் அல்லது ஏதாவது தவறுகள் இருப்பின் அவற்றையுமே சுட்டி காட்டிக் கொள்ளுங்கள். நானுமே அவற்றை பார்த்து தவறாக இருப்பின் அவற்றை திருத்திக் கொள்கின்றேன். இதே மாதிரியாக மற்றொரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.